பொது உடைமை பொது உடைமை, சமத்துவம், சகோதரத்துவம், இதைத்தான் தமிழ்நாட்டில் எல்லோராலும் பேசப்பட்டது. மறைந்த புரட்சி நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் நடித்த அனைத்து சினிமா படங்களையும் பார்த்துள்ளேன். புலமைப்பித்தன், கவிஞர் கண்ணதாசன், வாலி, புதுமைப்பித்தன் போன்றவர்கள் பல பாடல்களை அவர்கள் எம்ஜிஆருக்காக எழுதியுள்ளார்கள். அதில் முக்கியமாக இந்த சமத்துவம் பற்றி, பொது உடைமை பற்றி ஒரு பாடல். அதை நான் பாடி காட்டுகிறேன். என் குரல் அந்த அளவிற்கு இனிமையாக இருக்காது, இருந்தாலும் கருத்தை மட்டும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர வெறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். பொது உடைமை பற்றித்தான் இந்த பாடல்.
கிடைத்ததையெல்லாம் சிலர் எடுத்துக்கொண்டார்கள், கிடைக்காதவர்கள் தெருவில் நின்றார்கள். பொதுவாக கொடுத்ததுதான் எல்லாவற்றையுமே பூமியிலே. ஆனால் அவரவர்கள் பிரித்து கொண்டு எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொள்ளாதவர்கள் தெருவில் நிற்கிறார்கள், பிச்சைக்காரர்களாக, அரியவர்களாக. சமநிலை இல்லை, சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, பொது உடைமை இல்லை. பொது உடைமை வேண்டும் என்றுதான் கம்யூனிசமே வந்தது. கார்ல் மார்க்ஸ் அவரும் பொது உடைமை பற்றித்தான் சொன்னார். அதெல்லாம் யார் கேட்கிறார்கள் தற்பொழுது? இருப்பதை சுருட்டிக் கொள்கிறார்கள், இல்லாதவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். சமத்துவம், சகோதரத்துவம், பொது உடைமை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கொண்டே போகிறது. அதுவே இந்த இரவு பதிவு. இது உங்களுக்கு சரியா அல்லது தவறா? உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதை நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாக்கட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் பெரியார் நகரில்தான் இருக்கிறேன். பெரியார் நகை மருத்துவமனை அருகில்தான் நிற்கிறேன். என்னுடைய எதிரே அஜந்தா பேக்கர்ஸ் கடை இருக்கிறது, மீனாட்சி ஸ்டோர் இருக்கிறது, லென்ஸ் கார்ட் டாட் காம் அதுவும் இருக்கிறது.